வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, கால் குடைச்சல் எதனால் வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். தூங்கும்போது கூட இந்த கெண்டைங்கால் சதை வந்து அப்படியே கொடையும். அதனாலேயே பேஷண்ட் வந்து தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிருவாங்க. அதுக்கான காரணம் கெண்டைங்கால் சதையில் எதுவும் பிரச்சனையா, தொடை பகுதியில் பிரச்சனையா, பாதத்தில் எதுவும் பிரச்சனையா அப்படின்ற டவுட்லேயே இருப்பாங்க. ஆக்சுவலாக கால்களில் குடைச்சல் ஏற்படுறதுக்கான மேஜர் பாயிண்ட் எதுன்னு பார்த்தோன்னா, தண்டுவட பகுதியில் இடுப்பு பகுதின்னு சொல்லுவோம். அதில் L one to L five level, அதில் தேய்மானமாக இருந்தாலோ இல்லை வந்து டிஸ்க் பல்ஜிங் ப்ராப்ளம் வந்திருந்தாலோ, அவங்களுக்கு கால்களுக்கு போகிறன்னா ஒரு ரூட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா கால் குடைச்சல் ஏற்படும். சில பேர் வந்து நடக்கவே முடியாது, காலை தாங்கி தாங்கி நடப்பாங்க, கால் மரத்து போகிற மாதிரி இருக்கும், கால் குடைச்சல் இருக்கும். இதுக்கெல்லாம் மேஜர் ப்ராப்ளம் வந்து தண்டுவட பகுதி தான். ஸோ ஏதாவது ஆரம்ப நிலையில் இந்த பிரச்சனை எப்படி உங்களுக்கு சிம்டம்ஸாக வந்திருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு வலி மாதிரி வரும். இடுப்பு வலி தானே, நம்ம இன்றைக்கி டயர்டாக இருந்தோம், வேலை அதிகமாக பார்த்தோம், அதனால நமக்கு பேக் பெயின் வந்துருச்சு அப்படின்னு நினைப்பீங்க. அதை அப்படியே விட்டுடுவீங்க. அது அடுத்தடுத்த ஸ்டேஜில் போய் தான் இந்த கால் குடைச்சல்லாம் ஏற்படுது. அப்போது நம்ம சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், இயர்லி டயக்னோசிங், இயர்லி ட்ரீட்மெண்ட் உங்கள் ஹெல்த்தை வந்து பெட்டராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகே, ஸோ கால் குடைச்சல் வருது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணி சரி பண்ணிக்கிறது நல்லது. Okay, thank you.